India Pakistan இடையே பதற்றம் என்பது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் பஞ்சாபில் ஹோசிர்பூர் பகுதியில் சீன தயாரிப்பான P L fifteen E வகையைச் சேர்ந்த ஏவுகணையின் ஒரு பகுதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் பஞ்சாபின் தங்க கோவிலை பாகிஸ்தான் குறிவைத்து தாக்க முயற்சித்ததா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. China-வின் P L fifteen E வகை ஏவுகணையின் பின்னணி குறித்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. Pahalgam பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத மையங்களை குறிவைத்து ஏவுகணை ட்ரோன் மூலமாக நம் நாடு அட்டாக் செய்தது. இதில் நூறு பயங்கரவாதிகள் வரை கொல்லப்பட்டனர். இதனையடுத்து நம் நாட்டை குறிவைத்து ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை பாகிஸ்தான் நேற்று மேற்கொண்டது. மொத்தம் பதினைந்து நகரங்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதல் நம் நாட்டின் வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் உதவியோடு முறியடிக்கப்பட்டுள்ளது. அதோடு பாகிஸ்தானின் பல்வேறு இடங்களில் ட்ரோன் தாக்குதலை நம் நாடு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பஞ்சாப் மாநிலம் ஹோசிர்பூரில் China-வின் தயாரிப்பான P L fifteen E ரக ஏவுகணையின் ஒரு பகுதி கிடைத்துள்ளது. நம் வான்வெளி ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் அதன் கதையை முடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஏவுகணையை பாகிஸ்தான் தான் பயன்படுத்தி வருகிறது. அதாவது China P L fifteen ரக ஏவுகணையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனை பாகிஸ்தான் வாங்க நினைத்தது. இதனையடுத்து பாகிஸ்தானுக்கு என்று பிரத்யேகமாக P L fifteen E என்ற பெயரில் ஏவுகணையை China வழங்கியிருந்தது. அந்த ஏவுகணையின் ஒரு பகுதி தான் தற்போது பஞ்சாபில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த P L fifteen E ஏவுகணை என்பது நூத்தி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்டது. மாக் ஃபைவ் வேகத்தில் மின்னல் வேகத்தில் பறக்கக்கூடியது. பஞ்சாப் என்பது இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் அமைந்திருக்கிறது. இதனால் ஜம்மு காஷ்மீரை போல பஞ்சாபிலும் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. ஏற்கனவே ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் பகுதியில் உள்ள குருத்வாரா மீது பாகிஸ்தான் ராணுவம் ஷெல் தாக்குதல் நடத்தியது. இதில் மூன்று சீக்கியர்கள் வரை இறந்த நிலையில் பஞ்சாபில் உள்ள குருத்வாரா மற்றும் தங்க கோவிலை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்க முயற்சிக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. இதில் பஞ்சாப் தங்க கோவில் என்பது ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிப் என அழைக்கப்படுகிறது. சீக்கியர்களின் முக்கிய ஆன்மீக தலமாக அமைந்துள்ளது. பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ் நகரில் இந்த தங்க கோவில் என்பது இருக்கிறது. இதை பொற்கோவில் என அழைக்கிறார்கள். அமிர்தசரஸ் என்பது இந்தியா பாகிஸ்தான் சர்வதேச எல்லைக்கு அருகே அமைந்திருக்கிறது. அமிர்தசரஸிலிருந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லை வெறும் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. இதனால் அந்த கோவிலுக்கு பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக பாகிஸ்தான் தாக்குதல் முயற்சி தொடர்பாக நேற்று மாலையில் இந்திய ராணுவ அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்தித்தார்கள். அப்போது பாகிஸ்தான் ஸ்ரீநகர், பூஞ்ச், சண்டிகர், உத்தர்லாய், லூதியானா, ஃபலாட்டி ஆகிய இடங்களில் உள்ள பல இராணுவ முகவரிகளையும் பாகிஸ்தான் தாக்கியது. அந்த தாக்குதல்களை வான்வெளி பாதுகாப்பு அமைப்பின் மூலம் முறியடித்திருக்கிறோம். அதன் சிதைவுகள் தற்போது மீட்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பஞ்சாபிலும் பாகிஸ்தானுக்கு சொந்தமான சீன தயாரிப்பான P L fifteen E ஏவுகணையின் ஒரு பகுதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.